ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா Thalapathy Vijay பத்தின நியூஸ் தாங்க. ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான படங்கள்லாம் நடிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கான fan base day by day increase ஆயிட்டே போயிட்டு இருக்குங்க. அந்த வகையில இப்ப Master திரைப்படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. lokesh kanagaraj இயக்கத்துல Thalapathy Vijay, vijay sethupathi, Malavika மோகன், சாந்தனு அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே இந்த படத்துல இணைஞ்சு நடிச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான எதிர்பார்ப்போட இருக்கு. Because Lokesh கனகராஜோட கைதி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அப்படிங்கும்போது பொதுவாகவே அவங்க படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு சர்ச்சை வந்து கண்டிப்பா வந்துடும். அந்த சர்ச்சையை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஃபேமஸ் ஆகி அந்த சர்ச்சையை கடைசியில பாசிட்டிவா முடிஞ்சு இவங்களுக்கான ஹைப், படத்துக்கான ஹைப் கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த வகையில ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஐடி ரைடு, நெய்வேலின்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏராளமான பிரச்சனைகள், ரூமர்ஸ், சர்ச்சை இருந்தாலும் தளபதிக்கான ஃபேன் பேஸ் குறையவே இல்லை. அவருக்கான மோசே ஜாஸ்தியாக தான் போயிட்டே இருக்கு. அதெல்லாம் ப்ரமோஷனா மாறுது அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து அவங்க ஆடியோ லான்ச்ல சொல்ற குட்டி கதையா இருக்கட்டும், பேச போற ஸ்பீச் ஆகட்டும், அதை கேட்கறதுக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐடி ரைட்ல பிரச்சனைனால கண்டிப்பா ஆடியோ லான்ச்ல பயங்கரமா தளபதி வெயிட்டா ஒன்று பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச்க்காக பயங்கரமா ஆவலா காத்துட்டு இருந்த இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்க்கான லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குன்னு வந்து பேசப்படுது. ஸோ ஒருவேளை ஆடியோ லான்ச் இதை பேசிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதுல இடைஞ்சல் உண்டாக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிலையில பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஒரு ட்வீட் ஆகட்டும் இல்லை ஏதாவது ஒரு நியூஸ் ஆகட்டும் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகும். அந்த வகையில ஆடியோ லான்ச் வந்து பாத்தீங்கன்னா இடம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ காயத்ரி ரகுராம் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு டான்ஸ் Master, அதையும் தாண்டி சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் ரீசெண்டா பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஃபேமஸ் ஆகி ட்ரெண்ட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கிய கட்சியோட உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. Master ஆடியோ லான்ச் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ட்வீட் ஷேர் பண்ணிருந்தாங்க. ஸோ அந்த ட்வீட்டை எடுத்து இவங்க ரீட்வீட் பண்ணி டிஎம்கே அகேன்ஸ்ட் Vijay, Vijay சாரோட மாஸ் பார்த்து டிஎம்கேக்கு பயம் அப்படின்னு போட்டிருக்காங்க. Vijay சார் மாஸ் பார்த்து யாருக்கு தான் பயம் இருக்காது இல்லையா? ஸோ கண்டிப்பா எல்லாத்துக்குமே Vijay சார் மாஸ் பார்த்து பயம் இருக்கும். ஆனாலும் அப்பட்டமா போட்டுக்க வேண்டாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். காயத்ரி ரகுராம் வந்து திட்டமிட்டு சொல்லியிருக்காங்களா இல்லைலாம் உண்மையா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ நான் வந்து கண்டிப்பா ஆடியோ லான்ச்க்காக காத்துட்டு இருக்கேன். ஸோ எத்தனை பேர் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்காக அவர் பேச போற குட்டி கதையை காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் பத்தின நியூஸ் தாங்க. ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் எல்லாத்துலயும் வந்து இசை அப்படிங்கிறது கலந்துருக்கும் இல்லையா? ஸோ இசை இருக்குன்னா கண்டிப்பா அந்த இடத்துல yuvan சங்கர் ராஜாவும் இருப்பாங்க இல்லையா? ஸோ என்னதான் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜாவோட பையன் அப்படின்னாலும் yuvan சங்கர் ராஜா அவருக்கான தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காருங்க. என்ன ஒரு பாட்டா இருந்தாலும் பிஜிஎம் இருந்தாலும் பயங்கரமான ஹிட் கொடுக்குறாரு yuvan சங்கர் ராஜா. அண்ட் அவங்களுக்கான யங்ஸ்டர்ஸ் ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க கெரியர் ஸ்டார்ட் பண்ணி 23 இயர்ஸ் ஆயிடுச்சாங்க. ஸோ அந்த 23 இயர்ஸ் தான் அவங்க ஃபேன்ஸ் வந்து இணையதளத்துல பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி மீம்ஸ் ஆகட்டும் இல்ல வீடியோஸ் ஆகட்டும் போட்டு ஷேர் பண்ணி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அதான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். ட்விட்டர்லயும் சரி, ஃபேஸ்புக்லயும் சரி, சோஷியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா டாக்கா இருக்கு. இதை பார்த்து ஓவர்வெல்மிங்கான yuvan சங்கர் ராஜா ட்வீட் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, this wouldn't have happened if not your love and encouragement all these years. Your love has been motivated me go higher and I will. My heart is filled with love and gratitude அப்படின்னு போட்டு 23 years of Yuvan Shankar Raja, 23 years of Yuvanism அப்படிங்கிற ஹேஷ்டேகை டேக் பண்ணிருக்காங்க. ஸோ யுவனிசம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹேஷ்டேங்க. ஒரு சோகமாக இருந்தாலும் ஒரு பாட்டு தான், சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பாட்டு தான், இல்லை லவ் ஃபெயிலியர்னாலும் லவ் சக்ஸஸ் ஆனாலும் எல்லாத்துக்குமே அவர் பாடல் தான். ஸோ 23 years of Yuvanism அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் இல்லையா? அவருக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி அவர் கிரியேட் பண்ணிருக்காரு. ஸோ 23 இயர்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய வருடங்கள் கண்டிப்பாக உங்க இசையில நாங்கள் வந்து பயங்கரமா நனைஞ்சே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் yuvan Shankar Raja fans எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பாடல் அப்படிங்கிறது எதுங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அஃப்கோர்ஸ் நிறைய பாடல் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமா ரூலிங் the playlist அப்படிங்கிற சாங் என்ன இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ரெண்டு பேர் ஸ்வாதி கிருஷ்ணன்.